நான் பக்கத்துல தான் இருக்கேன். நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். யார் இது? நம்மள யாரோ கூட்டமா இருந்துச்சு, யாரையும் காணோம். சரி, நம்ம பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு.
சார் சார் இங்க பாருங்க, கீழே கீழே. சரியான சாவு கிராக்கியா இருப்போம் போல. வானத்தையா பார்த்துட்டு போறேன், கீழே பாடுறா. யாராவது இருக்கீங்களா? என்னை காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா?
ஏமா, எத்தனை மாசமா உன் வீட்டுக்கு நான் நடையா நடக்கிறது? நான் இப்ப அங்கதான் வந்துட்டு இருக்க. வாடகை காசு எடுத்து வை. யார் அது? யாரோ நம்மள கூட்டமணிக்கே இருந்துச்சு, யாரையுமே காணோம்.
சார் சார் இங்க பாருங்க, கீழே கீழே. சார் சார்,
இந்த மூஞ்சி இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மணிக்கே இருக்கே. அட, நம்ம மாடி வீட்டு தம்பி. என்ன ஜாக்கு, ஐஸ் பால் விளையாடுறியா? நானும் வரட்டுமா?
யோ, என்னை பார்த்தா சந்தோஷமா விளாடுற மாதிரியா இருக்கு. நான் தவறி பள்ளத்தில் வந்துட்டேன், என்னை காப்பாத்தியா?
உன்னை பார்த்தா அப்படியெல்லாம் தெரியலையே, யாருக்கிட்டயோ இருந்து பர்ஸ் அடிச்சிட்டு வந்து ஒளிஞ்சிருக்கிற மணிக்கு தெரியுது.
அப்படிலாம் இல்லை சார், நான் தவறி பள்ளத்தில் வந்துட்டேன் சார், என்னை காப்பாத்துங்க சார்.
காப்பாத்துறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
என்ன கேட்க போறீங்க?
நீ வாடகை காசே தரலையே, அப்ப எப்படி உன்னை காப்பாத்த எனக்கு மனசு வரும்?
சார் சார் காப்பாத்துங்க சார், ப்ளீஸ் சார்.
முடியாது மாடி, முதல்ல காசு, அப்புறம் தான் ஹெல்ப்.
சார் சார் காப்பாத்திட்டு போங்க சார், ப்ளீஸ் சார்.
சரி, நீ சரிப்பட்டு வரமாட்ட, நீ உள்ளேயே கட.
சார் சார் காப்பாத்திட்டு போங்க சார். சார் சார், யாராவது இருக்கீங்களா? என்னை காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா?
பால் வாங்கலையோ பால், பால் வாங்கலையோ பால், மாட்டு பால், ஆட்டு பால், அழுத பால், எருமை பால், பால் வாங்கலையோ பால், எனர்ஜி கொடுக்குற பால்.
ஐயா பால்காரர் எங்க பாருங்க, கீழே கீழே.
யாரு? யாரோ நம்ம கூட்டம் மாதிரியே இருந்துச்சு, யாரையுமே காணோம்.
ஐயா பால்காரர் எங்க பாருங்க, கீழே கீழே.
சரி, 1 லிட்டர் 2 லிட்டரா தம்பி?
என்னது?
நீ தானே பாலுன்னு கூப்பிட்டா, அதனால தான் 1 லிட்டர் 2 லிட்டரான்னு கேட்டேன்.
யோ, நானே இங்க பால் ஊத்துற நிலைமையில இருக்கேன், என்கிட்ட வந்து பால் வேணுமான்னு கேட்க கண்ணாடியை மாட்டிட்டு பாரியா.
அதான் நம்ம சாக்கு தம்பி.
யோ, நான் சாக்கு இல்ல, ஜாக்கு.
என்னப்பா இங்கே இருக்கியா? யாருக்காவது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
யோ, என்னை பார்த்தா யாருக்காவது வெயிட் பண்ற மாதிரியா இருக்கு? நான் தவறி பள்ளத்துல வந்துட்டேன், என்னை காப்பாத்தியா?
இரு தம்பி, முதல்ல நம்ம விஷயத்துக்கு வருவோம். நீ இன்னும் பால் காசே தரல. வீட்டுக்கு போய் கேட்டா அவர் வரட்டும்னு சொல்லிட்டாங்க. நான் எங்க போய் வாங்க சொல்லு?
நீங்க என்னை இப்ப காப்பாத்தினாதான் நான் வெளியே வந்து எடுத்து கொடுக்க முடியும்.
சரி, நீ சரிப்பட்டு வர மாட்ட, நான் கிளம்புறேன்.
ஓ, காப்பாத்திட்டு போயா, காப்பாத்திட்டு போயா.
பால் வாங்கலையோ பால், பால் வாங்கலையோ பால்.
ஏ கடவுளே முருகா, யாரையாவது காப்பாற்ற சொல்லு. பழனிக்கு வந்து என் பொண்டாட்டிக்கு மொட்டை அடிக்க யாராவது இருக்கீங்களா? என்னை காப்பாத்துங்க.
ஹலோ, எஸ், நான் பக்கத்துல தான் இருக்கிறேன். I will be there. 5 minutes, you stay there.
அங்கே யாரோ ஒரு ஜென்டில்மேன் நிற்கிற மாதிரி இருக்கு, அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டு பார்ப்போம்.
Who is calling me? No one here.
தோற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
சார், நீங்களா?
ஆமாம், நான் தான்.
வெயிட் சார், நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
நீங்களுமா சார்? அப்படி என்ன சார் கேட்க போறீங்க?
உங்க பேர் என்ன? அப்புறம் உங்களோட வயசு?
காப்பாத்துறதுக்கு பேரு வயசுலாம் தேவையா சார்?
நெக்ஸ்ட் உங்க address and phone number.
எதுக்கு இதெல்லாம்?
Wait, I explain it. அதாவது பாலிசி. நீங்க எத்தனை வருஷத்துக்கு எடுக்கிறீங்க? 10 years or 20 years?
எது பாலிசியா? யார் நீ?
Sir, I am LIC agent.
Stupid. நான் மட்டும் இப்போ வெளியே வந்தால் நடக்கிறதே வேற. பேசாம போயிரு.
சார், கூடன் கூடன், கோபப்படாதீங்க. நீங்கள் மட்டும் இந்த பாலிசி எடுத்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் செத்ததுக்கு அப்புறம் உங்கள் குடும்பத்துக்கு லைஃப் டைம் பென்ஷன் கன்ஃபார்ம். இது ஒரு பெஸ்ட் பேக்கேஜ் சார், ப்ளீஸ் போடுங்க.
மரியாதை அந்த இடத்த காலி பண்ணி, இல்லாட்ட கல் எடுத்து அடிச்சிடும் போதுக்கு. போயா.
சார், இதை மட்டும் மிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வாழ்றதே வேஸ்ட். அப்புறம் உங்கள் இஷ்டம்.
போயா.
சரி, நோ யூஸ்.
யாராவது இருக்கீங்களா? என்ன காப்பாத்துங்க. யாராவது இருக்கீங்களா?
Hi, hey friends, semester prepare பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் நம்ம எப்போ பண்ணோம், வழக்கம் போல நம்ம கதையை எழுதுவோம்.
ஹே வெயிட் வெயிட், யாரோ நம்மளை கூப்பிடுறாங்க.
வாங்க எல்லாரும் போய் பார்ப்போம்.
எல்லாரும் சேர்ந்து போய் பார்க்க அங்க என்ன அமரன் படமா ஓடுது? சரி இங்கேயே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஹே, அங்க யாரோ அந்த பள்ளத்துல விழுந்துட்டாங்க, வாங்க காப்பாத்துவோம்.
ஏ நில்லுங்க, நீ கேப்டன் படம்லாம் பார்த்தது இல்லையா? அது டெரரிஸ்ட் இப்படி தான் ஒளிஞ்சிருப்பாங்க, கையில் கன்வெடி குண்டு எல்லாம் வச்சிருப்பாங்க, பக்கத்தில் போகாத.
அட பாவீங்களா, இந்த டெரரிஸ்க்கு ரேஞ்சுக்கு ஆக்கிட்டீங்களேடா. நான் அந்த அளவுக்கு ஒர்த்தே கிடையாது.
ஹே, டெரரிஸ்ட்லாம் இல்லை, ஸ்லிப் ஆகி பள்ளத்துல விழுந்துட்டாங்க, வாங்க காப்பாத்துவோம். ஏய், எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இவரை காப்பாத்துறது மாதிரி இன்ஸ்டால வீடியோ எடுத்து போட்டா எப்படி இருக்கும்?
எஸ், நல்லா வைரல் ஆகும். அங்கிள் இங்கே பாருங்க, ஸ்மைல், சிரிங்க அங்கிள், அப்பதான் நிறைய லைக்ஸ் கமெண்ட்ஸ் வரும்.
என்ன கொடுமை சார் இது.
எங்க காமி?
ஏ வீடியோ செமையா இருக்கு, இதை எப்பவே இன்ஸ்டால போடுங்க.
சரி வாங்க, காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு, லேட்டா போனா ப்ரொஃபசர் திட்டுவாரு.
இதுங்க வாட்டுக்கு வந்துச்சிங்க போனுச்சிங்க. நான் என்ன சொன்னேன்னே காத்துல வாங்கலையே. யாராவது இருக்கீங்களா? என்னை காப்பாத்துங்க. யாராவது இருக்கீங்களா?
ஏ, ஹோம்வொர்க் முடிச்சிட்டியாப்பா?
இல்லப்பா, நீ?
நானும் முடிக்கலப்பா. ஐயா, நான் எழுதுனா எழுதலையானே தெரியலையே. அந்த மிஸ் வேற திட்டுமே.
போச்சு போச்சு, நீ இங்கிலீஷ் மிஸ் அடிடா வாங்க போற. நான் தப்பிட்டேன்ப்பா.
அங்க ஏதோ சத்தம் கேக்குதே. ஏ, இங்க யாரோ பள்ளத்துல விழுந்திருக்காங்க, வாங்க காப்பாத்தலாம்.
சரி வாங்க போய் காப்பாத்தலாம். ஏ, நீ ஒரு கைப்பிடி. அங்கிள், பாத்து மேலே ஏறி வாங்க.
அங்கிள், இந்தாங்க தண்ணி.
Thanks.
உங்க வீடு எங்க இருக்கு? நாங்களும் உங்க கூட வரோம்.
சரி வாங்க போலாம். லைலா.
ஆ, இதோ வரேன் ஜாக். என்னாச்சு ஜாக்? இப்படி உடம்பு ஃபுல்லா அடிபட்டிருக்கு, என்ன நடந்துச்சு? அப்புறம் இவங்கெல்லாம் யாரு?
நான் ஆபீஸ் போகும்போது தவறி ஒரு பள்ளத்துல விழுந்துட்டேன். யாருமே என்னை கண்டுக்கல. இவங்க தான் என்னை கஷ்டப்பட்டு காப்பாத்துனாங்க.
ஓ அப்படியா, ரொம்ப நன்றி பசங்களா. ஆமா, நீங்களாம் எந்த ஸ்கூல்ல படிக்கீங்க?
நாங்களாம் குறுக்கு சாலை கார்மல் ஸ்கூல்ல தான் படிக்கிறோம்.
ஓ அப்படியா, சரி பசங்களா. ஆமா, உங்களுக்கு இந்த குட் மேனர்ஸ், நல்ல பழக்கம் இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா?
இதெல்லாம் எங்களுக்கு எங்க டீச்சர் தான் ஆண்டி சொல்லி கொடுத்தாங்க.
அதுக்கு டீச்சர் மட்டும் இல்லை aunty, father, vice principal ma'am, இவங்க எல்லாரும் discipline, helping to others, good manner, இதெல்லாம் எங்களுக்கு படிப்பு மட்டும் இல்லை கற்றுக் கொடுக்குறாங்க.
ஓ அப்படியா, சரி பசங்களா. ஏதாச்சும் சாப்பிட்டு போறீங்களா? வேணாம் ஆண்டி, ஸ்கூலுக்கு டைம் ஆயிட்டு, நாங்கள் போயிட்டு வரோம். சரி பசங்களா. பாத்தீங்களா ஜாக், எவ்வளோ அறிவா பேசுறாங்க. நம்ம குழந்தையும் இந்த கார்மல் ஸ்கூல்லயே படிக்க வைக்கலாமா? ஏன்னா இவங்களும் நிறைய நல்ல டேலண்டாவும் அறிவாவும் வளருவாங்களே, அதுக்கு தான் சொல்றேன்.
நானும் இதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இனிமேல் நம்மளோட குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றி கவலையே இல்லை.
உங்கள் குழந்தைகளின் நலனின் மிகுந்த அக்கறையுடன் கல்வி அறிவை ஊட்ட அனைத்து ஆசிரியரும் காத்திருக்கிறோம். விரைந்து வாரி என் கார்மல் பள்ளிக்கு எதிர்கால கனவை நினைவாக்கிட வாருங்கள். வளமையான வாழ்வை பெற்றெடுங்கள். நன்றி.
வராங்க வராங்க. இப்போ இதை அனுப்பிவிடுங்க. ஃபோட்டோ பார்க்குறது அங்கே பிள்ளைகளை தான் பார்க்குது.